என்னுடைய அரசியல் பயணத்தினுடைய ஆணிவேர் திருநாவற்குளம் என்பதில் நான் என்றும் பெருமிதம் கொள்வேன். அசைக்க முடியாத அரசியலினுடைய அரசியலினுடைய அத்திவாரம் என்னுடைய என்னுடைய இந்த கிராமத்தினுடைய என்னுடைய வாக்காளர்கள் அசைக்க முடியாத ஆணிவேர்கள். அரசியல் பயணத்தில் அரசியலை விரும்பி அரசியலை மக்களுக்காக ஆற்ற வேண்டும் என்கின்ற உன்னத எண்ணத்தோடு இளம் வயதில் இளம் வயதில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இந்த கிராமத்தினுடைய அந்த காலத்தினுடைய மூத்த அரசியல் தலைமைகளான இந்த கிராமத்தினுடைய இந்த குடியேற்ற கிராமத்தினுடைய அரசியல் அரசியல் கட்சியான தமிழக மக்கள் விடுதலை கழகம், ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணியினுடைய அரசியல் அந்த கட்சியினுடைய ஒரு வேட்பாளராக என்னை அடையாளப்படுத்திய எங்களுடைய அதற்கு முன்னர் தேர்தலில் போட்டியிட்டு ஒரு வேட்பாளராக சோதிமரியந்தியாக இருக்கட்டும், எங்களுடைய கணேசமூர்த்தி அங்களாக இருக்கட்டும், அரசியல் பயணத்தில் என்னை ஒரு வேட்பாளராக அந்த கட்சிக்குள் என்னை அறிமுகப்படுத்தியவர்களை நான் என்றும் மறக்க மாட்டேன். அத்தோடு இந்த அரசியல் பயணத்தில் என்னை வேட்பாளராகவும் அரசியல் என்னை ஒரு அரசியல் பயணத்தில் என்னை இந்த மாவட்டத்தில் அடையாளப்படுத்திய வவுனியாவினுடைய நகரசபையினுடைய பொற்காலம் என வர்ணிக்கப்படுகின்ற தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு தொடக்கம் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வரை இந்த நகரசபையினுடைய உபநகர பிதாவாக இருந்த, பின்னர் என்னுடன் நகரசபை உறுப்பினராக இருந்த என்னுடைய அரசியல் வழிகாட்டி சந்திரகுலசிங்கம் மோகனன் அவர்களையும் இவ்விடத்தில் நினைவு கூர்ந்து என்னுடைய உரையினை ஆரம்பிக்கலாம் என நினைக்கின்றேன். நான் எழுதி வைத்து எதையும் வாசிக்கவில்லை. என்னுடைய ஆழ்மனதில் படிந்த அரசியலில் இந்த கிராமத்தோடு கூடி அரசியலில் படிந்த அந்த எண்ணங்களை இன்று உங்களுக்காக உங்களுக்காக வார்த்தைகளில் கொண்டே இருக்கின்றேன். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த கிராமத்தை நான் பொறுப்பெடுக்கிற பொழுது இந்த கிராமத்தினுடைய நகரசபை உறுப்பினராக ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒரு வாக்குகளோடு ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒரு வாக்குகளோடு இந்த கிராமத்தினுடைய எண்ணூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகளோடு இந்த நகரசபை உறுப்பினராக நான் செல்லுகிற போது இந்த கிராமத்தினுடைய அடிப்படை தேவைகள் எதுவுமே பூர்த்தியாக்கப்படாத ஒரு கிராமமாக இருந்த இந்த கிராமம், இந்த கிராமம் மட்டுமல்ல, எனக்கு அளிக்கப்பட்ட அருகிலுள்ள பத்தினியார் மகுடங்குளமாக இருக்கட்டும், குருமன்காடாக இருக்கட்டும், நகரசபை விடுதியாக இருக்கட்டும், இவர்கள் இந்த கிராமங்கள் எல்லாமே ஒரு அபிவிருத்தி வேண்டிய கிராமங்களாக இருந்தது. அந்த காலத்தில் என்னுடைய கிராமத்தோடு சேர்த்து அயல் கிராமங்கள் மூன்றையும் என்னுடைய நிதி ஒதுக்கீட்டை சமனாக பிரித்து நான் சேவையாற்றி இருக்கின்றேன். இந்த கிராமத்தில் நான் உறுப்பினராக வருகிற போது முதலாம் ஒழுங்கை சந்தியிலிருந்து இந்த ஐந்தாம் ஒழுங்கை சந்திக்கு உள்ளே எந்த ஒரு தெருவிளக்குகளும் இல்லாத ஒரு நகரத்தினுடைய கிராமமாகவே நான் இதை பொருட்படுத்தியிருந்தேன். முதலாவதாக ஒளிரும் கிராமம் என்கின்ற ஒரு செயற்திட்டத்தினூடாக நகரசபையால் ஒதுக்கப்படுகின்ற நிதியினூடாகவும் நகரசபையினுடைய ஊழியர்களையும் மின்சார சபையினுடைய ஊழியர்களையும் வைத்து இந்த கிராமம் உட்பட என்னுடைய வட்டாரத்தில் ஐநூற்றி எழுபத்தி நாலுக்கு மேற்பட்ட புதிய தெருவிளக்குகளை அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். எந்த ஒரு உறுப்பினரும் செய்ய முடியாத வேலைகளை அந்த காலத்தில் செய்திருக்கிறேன். சாதாரணமாக நகரசபை உறுப்பினராக இருந்து, நான் அன்று நகரபிதாவும் அல்ல, சாதாரண நகரசபை உறுப்பினராக இருந்து இந்த என்னுடைய வட்டாரம் அனைத்திலும் புதிதாக பொருத்தப்பட்ட மின் விளக்குகளை நீங்கள் கண்டிருப்பீர்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முதல் உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய ஒழுங்கையை மாத்திரம் தான் பார்ப்பீர்கள், உங்களுடைய வீட்டுக்கு முன்னால் மாத்திரம் தான் அண்ணாந்து பார்ப்பீர்கள். நான் என்னுடைய வட்டாரம் பூராகவும் அண்ணாந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருந்தது, அதை நான் பூர்த்தி செய்திருக்கிறேன். இன்னும் தேவை இருக்கிறது, இன்னும் என்னுடைய கிராமத்தினுடைய தெருவிளக்குகள் இன்னும் பூர்த்தியாகவில்லை. இந்த தெருவிளக்குகளை மிக துரிதமாக நான் பொருத்திக் கொண்டிருந்த போது, முதல்வராக பொறுப்பெடுத்து மாநகர சபையில் பொருத்துகிற போது, நல்லூர் பிரதேச சபையில் மின்சார சபையினுடைய அந்த ஊழியர் ஒரு விபத்துக்குள்ளாகி ஏணியில் தொங்கி கிடக்கின்ற படம் ஒன்று வெளியாகியதோடு, எங்களுடைய வடமாகாண சபைக்கு உட்பட்ட சகல உள்ளூராட்சி மன்றங்களிலும் மின் பொருத்தும் வேலைகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. எங்களுடைய மாகாணத்தில் மட்டும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. எங்களுடைய மாகாணத்தில் மட்டுமே தமிழ் தேசிய கட்சிகள் அரசியல் தரப்பில் உள்ளூராட்சி மன்றங்களினுடைய தவிசா தலைவர், தவிசாளர், தலைவர் மற்றும் மாநகர முதல்வர் என்ற பதவிகளை தமிழ் தேசிய கட்சிகளே இங்கு பெற்றிருக்கிறது. ஆகவே எங்களை முடக்க வேண்டும் என்பதற்காக சில வேளைகளில் நிறுத்தி வைத்திருக்கலாம். அது கூட எங்களுக்கு இன்னும் இன்னும் வருகிற மாதங்களில் நிச்சயமாக நாங்கள் கட்டணம் செலுத்தியாவது அதனை முன்னெடுப்பதற்கான முயற்சிகளை நான் நிச்சயமாக முன்னெடுப்பேன். தொடர்ந்து என்னுடைய கிராமத்தில் என்னுடைய கிராமத்தில் நான் இந்த பவன், அதாவது என்னுடைய நான் தரம் ஏழு படிக்கிற போது இந்த கிராமத்திற்கு வந்தவன். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இந்த கிராமத்தில் வந்து சப்பாத்தை கையில் எடுத்துக்கொண்டு சைக்கிளையும் தூக்கி கொண்டுதான் நாங்கள் பள்ளிக்கூடம் போய் படித்தவர்கள். நாங்கள் எதையும் மறக்கவில்லை. நாங்கள் பள்ளிக்கூடம் செல்லுகிற போது எங்களுடைய என்னுடைய ஆசான் நவலேஸ்வரம் பிள்ளை ஐயாவினுடைய அவரால் தான் அந்த கிராமத்துக்கு வந்தனான். அவருடைய வீட்டில் என்னுடைய துணிச்சக்கர வண்டி, என்னுடைய சப்பாத்துக்களை எல்லாம் கலட்டி வைத்துவிட்டு என்னுடைய வீடு வரைக்கும் களிமண்ணினூடாக நடந்துதான் நான் இந்த இந்த கிராமத்தில் இருந்து படித்தவன் என்பதை நான் அன்றியும் முன்னுக்கு இருக்கிறார். அதனால் நான் சாட்சியாக சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் எங்களுடைய கிராமம் குடியேற்ற கிராமம். எங்களுடைய கிராமம் குடியேற்ற கிராமமாக மலர்ந்த பிறகு எங்களுடைய மக்கள் தற்பொழுதுதான் இனி இனிவரும் காலங்களில் தான் நீங்கள் அபிவிருத்திகளை அனுபவிக்கப் போகிறீர்கள். ஏனெனில் எங்களுடைய அரசியல் கட்சி சார்ந்து முதல் முதலாக இந்த குடியேற்றம் உருவாக்கப்பட்டது, அதாவது ஒரு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு அரசியல் அந்தஸ்தை வழங்கி இருக்கிறீர்கள். அந்த அரசியல் அந்தஸ்துக்குரிய சகல விடயங்களையும் நான் முன்னெடுப்பேன் என்பதை என்னுடைய மக்களுக்கு முன்னுக்கு சாட்சியாக கூற விரும்புகிறேன். நாங்கள் பள்ளிக்கூடம் படிக்கிற போது அவ்வாறு சென்றாலும் நாங்கள் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நான் சாதாரண பரீட்சை எழுத இருக்கிற அதே ஆண்டு புலமைப்பரிசிலின் மூலம் புலமைப்பரிசு சாரண சாரண சங்கத்தினுடைய புலமைப்பரிசிலூடாக மூன்றாவது சாரண நட்பு சாரண சாத் நட்புறவு பாசறையில் நேபாளத்தில் நான் ஒரு இலங்கையினுடைய ஒரு பிரதிநிதியாக தரம் பதினொன்று படிக்கிற போது, அதுவும் மே மாதம் நான் அங்கு சென்று என்னுடைய பாசறையினுடைய செயற்பாடுகளை எல்லாம் முடித்துத்தான் மீண்டும் வந்து என்னுடைய அந்த என்னுடைய அந்த பேச்சை கேட்பதற்கு என்னுடைய ஆசான் இவ்விடத்தில் இல்லை, இருந்தாலும் அவருடைய பாரியார் இங்கு இருக்கிறார். அவருடைய வழிகாட்டலில் என்னுடைய ஆசான்களுடைய வழிகாட்டு பாடசாலையாக இருக்கட்டும், டியூஷனாக இருக்கட்டும், வழிகாட்டலில் நான் நன்றாக படித்து அந்த காலத்தில் இந்த மண்ணினுடைய என்னுடைய இந்த மண்ணினுடைய பெருமையை என்னுடைய ஆசானுடைய பெருமையையும் பறைசாற்றுவதற்காக சிறந்த பெருமையத்தையே பெற்றிருந்தேன். சிறந்த பெருமையை பெற்று உயர்தரத்திலும் உயிரியல் பிரிவில் இதே கிராமத்தில் இருந்து படித்தேன். அப்போது நான் உயர்தரம் படிக்கிற போது இந்த வீதிகள் கூட எங்களுக்கு இல்லை. ஒவ்வொரு வீதிகளிலும் நிறுத்தப்பட்ட, ஒவ்வொரு ஒழுங்குகளிலும் நிறுத்தப்பட்ட வேட்பாளர்களுடைய கடும் பிரச்சாரத்தின் மத்தியிலும் என்னை நம்பி எனக்காக வாக்களித்த அந்த அஞ்சூற்றி ஏழு வாக்காளர், கிராமத்தினுடைய அஞ்சூற்றி ஏழு வாக்காளர்கள் தான் இன்று நான் மாநகர சபை முதல்வராக இருப்பதற்கு காரணமானவர்கள், அடித்தளமிட்டவர்கள், என்னுடைய மாநகர முதல்வருக்குரிய அத்திவாரத்தை இட்டவர்கள் நீங்கள். என்றுமே உங்களுக்கு என்னுடைய வாழ்நாள், என்னுடைய முதல்வர் காலமாக இருக்கட்டும், என்னுடைய வாழ்நாள் பூராகவும் நான் நன்றி பகிர்வதோடு நீங்கள் மாதத்தில் சொல்லுகின்ற பெருமைக்குரிய மாநகர முதல்வர் பதவியை உங்களால் தான் நான் வகிக்கின்றேன் என்பதை மீண்டும் மீண்டும், அதாவது அரசியலினுடைய ஆணிவேர் நீங்கள் தான் என்பதை மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். மாநகர முதல்வராக பொறுப்பெடுத்து மாநகரத்தினுடைய அன்றைய முதல் நாள் என்னுடைய முதல்வர் அலுவலகத்துக்கு நான் செல்லுகிற போது நான் என்னுடைய மக்கள் நான் வெளிப்படையாக கதைக்க வேண்டும். என்னுடைய மாநகர முதல்வர் என்னுடைய மேசையின் மீது நான் கை வைத்து தடவுகிற போது என்னுடைய கையில் வந்த அந்த டஸ்டினுடைய, அதாவது தூசுகளினுடைய அளவு எனக்கு அதனுடைய பெருமதி விளங்கி இருந்தது. என்னுடைய நான் பதினெட்டாம் தேதி அங்கு வருவேன் என்று தெரிந்தும் அந்த அலுவலகங்கள் எப்படி இருந்தது என்பது, அது என்ன நோக்கத்திற்காக இருந்தது என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் அதனை நிச்சயமாக கவனித்திருக்க வேண்டும். சரி, அதையும் விடுவோம். அதற்கு பின்னர் பதினெட்டாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி முதலாவது அமர்வு, முதலாவது அமர்வுக்குரிய எந்த என்னுடைய மாநகர முதல்வருடைய மேலங்கியாக இருக்கட்டும், பதக்கமாக இருக்கட்டும், அதற்கு மேலாக எங்களுடைய மாநகர சபையினுடைய அதிஉயர் கௌரவமான செங்கோல் கூட அங்கு ஒன்றுமே இல்லாத ஒரு சூழல் இருந்தது. அந்த நேரத்தில் நான் காமதேனு சிற்பாலயத்தினுடைய எங்களுடைய கைரஞ்சன் சிவமண்ணா அவர்களை உடனடியாக தொடர்பு கொண்டு எங்களுடைய முதலாவது மாநகர சபையினுடைய செங்கோலை ஒரு மாநகரத்தினுடைய கலைஞர் என்ற வகையில் நீங்கள் வடிவமைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதற்கு நாங்கள் உடனடியாக சம்மதம் தெரிவித்து நான்கு அல்லது ஐந்து தினங்களுக்குள் மாநகரத்தினுடைய கௌரவம் காக்குகின்ற செங்கோல் கூட இந்த திருநாவற்குளம் மண்ணில் இருந்துதான் உருவாக்கப்பட்டது என்பதனை இவ்விடத்தில் பெருமிதமாக கூற விரும்புகிறேன். அதனை உருவாக்கி தந்த காமதேனு சிற்பாலயத்தினுடைய நிர்வாக அதாவது உரிமையாளர் மற்றும் அதனுடைய ஊழியர்கள் அனைவருக்கும் மாநகர முதல்வர் என்ற வகையிலும் இந்த கிராம மக்களினுடைய உங்களுடைய ஆணிவேர் என்ற வகையிலும் நான் மனமார்ந்த நன்றிகளை பகிர்வதோடு அவர்களுடைய அந்த கலைத்துறைக்கு அவருடைய இத்தனை வருடகாலமான அவருடைய அதாவது கலைத்துறையினுடைய அந்த அர்ப்பணிப்பிற்கு ஒரு அங்கீகாரம் என்னால் வழங்கப்பட்டிருக்கிறது மாநகர சபையினுடைய செங்கோல். அப்படி இந்த மாநகர சபை பொறுப்பெடுத்து இந்த மாநகர சபையின் செயற்பாடுகள் செயற்படுத்தப்படுகிற போது நாங்கள் மிக முக்கியமான ஒரு விடயத்தை கருத்தில் கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னது போல சோலை வரி நான் மாத்திரம்தான் அரசியல் பரப்பில் சோலை வரி குறைக்கப்படும், அது ஐந்து வீதமாக குறைக்கப்படும் என நேரடியாக கூறிய கூறியவன் நான் மட்டும்தான். மேடைகளிலும் சரி, விஞ்ஞாபனத்திலும் சரி, கட்ட வேண்டாம் என கூறியவர்கள் இருந்தார்கள், கட்ட வேண்டாம் என கூறியவர்கள் இருந்தார்கள், அதே போன்று குறைப்போம் என்று கூறியவர்கள் இருந்தார்கள். நான் வீதத்தோடு கூறியிருந்தேன். அந்த சோலை வரி ஆளுநருடைய ஆலோசனையின் பிரகாரம் அது எட்டு வீதமாக குறைக்கப்படுவதற்கு அவர் சம்மதம் தெரிவித்திருக்கிறார். ஆனால் எங்களுடைய மாநகரத்தினுடைய சில மாநகர சபையினுடைய சில உறுப்பினர்கள் தங்களுடைய அரசியல் சுயலாபத்திற்காக ஐந்து வீதம் என கூட்டு வருகிறார்கள். நான் எட்டு வீதம் ஏன் என்பதற்கான சில விளக்கத்தை நான் என்னுடைய மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும்.
மாநகர சபையினுடைய அதாவது உள்ளாட்சி மன்றங்களினுடைய ஊழியர்கள், நிர்வாக அலுவலர்கள், ஊழியர்கள், உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் மாநகர சபை அவர்களுடைய சம்பளத்தில் நாற்பது வீதமான சம்பளத்தை வழங்க வேண்டும். இது இந்த வருடம் முதல் அமலாகிறது. ஒரு நாற்பது வீதமான ஒரு என்னுடைய மாநகர சபையினுடைய ஒரு ஆணையாளர், மருத்துவர், பொறியியலாளர், சுகாதார பரிசோதகர்கள், செயலாளர்கள் இப்படி சொல்லிக் கொண்டு போயிருக்கின்ற சுகாதார பணியாளர்கள் வரை நாம் அவருடைய மொத்த சம்பளத்தினுடைய நாற்பது வீதத்தை நாங்கள் வழங்க வேண்டும். எங்களுடைய வருமானத்தில் இருந்து நாங்கள் வழங்க வேண்டும். இந்த தொகை ஒரு பெருந்தொகையான தொகை என்பதோடு இதுவரை காலமும் இல்லாத ஒரு நடைமுறை என்பதை அவர்கள் புரிந்து கொண்டவர்கள் குழப்பத்திற்காக கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இந்த என்னுடைய மாநகரத்தினுடைய சகலருடைய ஊழிய அதாவது சம்பளம் நூறு வீதம் நாங்களே வழங்க வேண்டும் என்பதையும் அவர்கள் நன்கு அறிவார்கள். ஆனால் நாங்கள் எங்களுடைய மாநகரத்தினுடைய நிர்வாகத்தை நடத்தக்கூடாது என்பதற்காக, மக்களுக்கான செயற்திட்டங்கள் நாங்கள் நடத்தக்கூடாது என்பதற்காக ஐந்து வீதம் என மக்கள் மக்கள் என கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை நீங்கள் நன்றாக புரிய வேண்டும். அவர்கள் எல்லோரும் குறைப்போம் என்றவர்கள், ஒருபோதும் எத்தனை வீதம் என்று சொல்லாதவர்கள். நாங்கள் வீதம் கணித்திருந்தோம், ஆனால் இந்த சம்பளம் நாற்பது வீத சம்பளம் என்பது எங்களுடைய கணிக்கப்பட்ட வீதத்தில் உள்வாங்கப்படவில்லை. நாங்கள் இப்போது சொல்கின்றோம், நாங்கள் நிச்சயமாக சொல்கின்றோம், எட்டு வீதமாக குறைக்கப்படும். ஆனால் நீங்கள் உங்களுடைய சோழவரியுடைய ரெண்டு காலாண்டுகள் கடந்து விட்டது, ரெண்டு மூன்று மாதங்கள் கடந்து கடந்து விட்டபடியால் இனி குறைக்கப்படுகிற வீதம் வர்த்தமானியில் பிரசுரிக்கப்படுகின்ற திகதியில் இருந்துதான் பின்னர் கணிக்கப்படும் என்பதனையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அந்த இரண்டு காலாண்டுக்குமான சோழ வரிகளை நிச்சயமாக நீங்கள் செலுத்தி இருக்க வேண்டும். இல்லையெனில் உங்களுக்கு அந்த வீதத்தோடு தண்டமும் சேர்த்து அறவிடப்படுவதனால் நீங்கள் இரண்டு காலாண்டுக்குமான சோழ வரிகளை என்னுடைய மக்கள் நீங்கள் செலுத்தி இருக்க வேண்டும் என்பதனை இவ்விடத்தில் வினியமாக கேட்டுக்கொள்ள. ஏனென்றால் வர்த்தமானி பிரசுரம் ஆளுநர் நூடாக அனுப்பப்பட்டு வரும் வரை நீங்கள் கட்டாமல் இருக்கிற போது மூன்றாவது காலாண்டும் கடந்துவிடும். ஆகவே என்னுடைய மக்கள், என்னுடைய அதாவது என்னுடைய மாநகர மக்கள் இந்த சோழ வரி பிரச்சனையை அவர்கள் பூதாகாரமாக எடுப்பது எதற்கென்று விளங்கிக் கொள்ள வேண்டும். எங்களுடைய சபையை மூட வைப்பதற்காக ஐந்து வீதத்தை எடுத்து எங்களுடைய இனி உள்வாங்கப்படுகிற மொத்த மொத்த ஊழியர்கள் இருநூற்றி முப்பது பேருக்குமான சம்பளத்தை நாங்கள் வழங்குகிற போது எங்களுடைய மொத்த வருமானத்தினுடைய நாற்பது வீதம் அந்த சம்பளமாகவே இருக்கும். அவருடைய மேல மேலதி நேர கொடுப்பனவாக இருக்கட்டும், எரிபொருள் செலவுகளாக இருக்கட்டும், அலுவலக செலவுகளாக இருக்கட்டும், இதோடு எங்களுடைய மாநகரத்தினுடைய மொத்த வருமானமும் முடிவடைந்து விடும். அவர்களுக்கு அது சந்தோஷம். ஏனெனில் நாங்கள் செயலற்றவர்கள் என்று காட்டுவதற்கு அவர்கள் முனைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த மேடையில் வைத்துக் கூறுகிறேன், என்னுடைய என்னுடைய இந்த நாங்கள் சப்ளிமெண்டரி பட்ஜெட் போட்டிருந்தோம். ஒரு சின்ன உதாரணம் உண்டு. அந்த சப்ளிமெண்டரி பட்ஜெட் நாங்கள் போட்டது பதிமூன்று தசம் இரண்டு மில்லியனுக்கு. அந்த பதிமூன்று தசம் இரண்டு மில்லியன் ரூபாய்க்கு நாங்கள் சப்ளிமெண்டரி பட்ஜெட் போடக்குள்ள அதுல எட்டு தசம் எட்டு தசம் ஏழு மில்லியன் இந்த நான் சொன்ன சம்பளத்துக்குள்ளேயே போட்டது. எட்டு தசம் ஏழு மில்லியன். நாலு தசம் ஐந்து மில்லியன் மட்டும்தான், நாலு தசம் ஐந்து மில்லியன் மட்டும்தான் அபிவிருத்திக்காக பயன்படுத்தப்பட இருக்கிறது. அந்த நாலு தசம் ஐந்து நாற்பத்தைந்து லட்சம் பத்து வட்டாரங்களுக்கும் பிரிக்கிற போது அது நாலு லட்சமாக மாறிவிடும். நாலு லட்சம் ரூபாய் காசை வச்சுக்கொண்டு நாங்கள் ஒரு சாதாரண பாலம் கூட, சின்ன சின்ன போட் கூட எங்களால் கட்ட இயலாது. இது அவர்களுக்கு நன்றாக தெரியும், நன்றாக தெரியும். சம்பளத்துக்கு பெருந்தொகையான நிதி போக போகிறது. இந்த சம்பளம் கொடுக்கின்ற பிரச்சனையில் பிரதேச சபைகள் கூட இருபது வீதமான சம்பளத்தை கொடுக்க வேண்டும். இப்படி இருபது வீதமான சம்பளத்தை கொடுத்து நடத்துகின்ற பிரதேச சபைகளில் இன்னும் ஒரு ஒரு வருடங்கள் கடந்த பிறகு எங்களுடைய நெடுந்தீவு பிரதேச சபையாக இருக்கட்டும், ஊர்காவல்துறை பிரதேச சபையாக இருக்கட்டும், வருமானம் குறைந்த சபைகள், இந்த சபைகள் மூடப்பட வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படும். ஆகவே மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும். உங்களுடைய அந்த வரியில் இருந்துதான் நாங்கள் எங்களுடைய மாநகர சபையை இயக்க இருக்கிறோம். ஆகவே எட்டு வீதம் வரி என்பது உங்களுக்கு புதிதாக அச்சடிக்க அச்சடிக்கப்பட்டு வந்திருக்கின்ற, மதிப்பீடு செய்யப்பட்டு வந்திருக்கின்ற அந்த வரியில், அந்த வரியினுடைய பெறுமதியினுடைய அரைவாசியை விட கொஞ்சம் கூடவாக இருக்கும். உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் வந்திருந்தா ஒரு பதினையாயிரத்தி எண்ணூறு ரூபாய் கிட்ட உங்களுக்கு இந்த வரி வரும். ஆகவே நீங்கள் அந்த வரிகளை நிச்சயமாக ரெண்டு காலாண்டுக்கு உரியதை பிரித்து கட்டிவிடுங்கள். வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டதன் பின்னர் இவர்களுடைய குழப்பங்கள் காரணமாக வர்த்தமானி பிரசுரம் அது நீண்டு கொண்டுதான் செல்ல போகிறது. குழப்புவதை கூட பெருமையாக மார்தட்டிக் கொள்ளுகிறார்கள். குழப்புவதனுடைய அந்த குழப்புகின்ற அந்த குழப்புகின்ற விடயங்களை கூட மக்களுக்கு போய் சொல், உங்களுக்காகத்தான் கலைக்கின்றோம், உங்களுக்காகத்தான் கலைக்கின்றோம், அஞ்சு வீதம் அஞ்சு வீதம் என்றா உங்களை நசுக்குவதற்காகத்தான் அவர்கள் கலைக்கிறார்கள், உங்களுக்காக கலைக்கவில்லை என்பதனையும் என்னுடைய என்னுடைய ஆணிவேர் கிராமத்தில் வைத்து நான் சொல்ல விரும்புகிறேன். அத்தோடு இந்த கௌரவிப்பு நிகழ்வுகளை கூட ஒழுங்கமைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற என்னுடைய கிராம மக்கள், உண்மையிலேயே நான் இவர்கள் கேட்டவுடன் சொன்னது இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, ஒரு நன்றி கூட்டமாக நாங்கள் நடத்துவோம் என கேட்டபோது அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் இதனை விரும்பி செயல்படுத்தவில்லை, என்னுடைய கிராம மக்கள் விரும்புகிறார்கள் என்பதற்காகவே நான் நான் இதற்கு ஒத்துழைக்கிறேன் தவிர இந்த தேவைகள், இந்த கௌரவிப்புகள், இந்த இந்த மாலைகள், இந்த கௌரவிப்புகளை எதிர்பார்த்து நான் அரசியல் பயணத்தில் வரவில்லை.
பதவிகளை எதிர்பார்த்து வரவில்லை. இந்த மாநகர சபை தேர்தலில் கூட நான் பதவியை எதிர்பார்த்து வரவில்லை. நான் ஒரு சாதாரண மாநகர சபை உறுப்பினராக வருவேன் என்று நான் பார்த்தேனே தவிர, அது எங்களுடைய அர்ப்பணிப்பான சேவைக்குத்தான் இந்த முதல்வர் பதவி கிடைத்தது தவிர நான் எதிர்பார்த்து கேட்கவில்லை. வட்டாரத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றே கேட்டேனே தவிர நான் மாநகர முதல்வராக வர வேண்டும் என கேட்கவில்லை. நான் பேச்சுக்கு அப்பால் செயற்பாட்டு களத்தில் நிச்சயமாக உங்களுக்காக பணியாற்றுவேன் என்பதனை இவ்விடத்தில் பெருமிதமாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். கடந்த காலங்களில் பலர் கேட்கலாம், இவர் என்ன செய்தவர் என்று கேட்பவர்களுக்கு அவர்களுக்கு தெரிய வேண்டும். அவர்கள் அவர்களுடைய வீட்டுக்கு முன்னால் உள்ள வீதியையும் முன்னால் உள்ள விண்குமிழையும் வடிகாலையும் பார்த்து கேட்டிருப்பார்கள், கேட்பார்கள். ஆனால் நீங்கள் வட்டாரம் பூராக ஆராய்கிற போது என்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நான் செய்த செயற்திட்டங்கள் அனைத்தையுமே தெளிவுபடுத்தி இருந்தேன். அந்த விஞ்ஞாபனம் தான் என்னுடைய வெற்றிக்கான காரணமாக இருந்தது. ஏனெனில் எங்களுடைய மக்கள், எங்களுடைய தமிழ் மக்கள் அரசியலை அரசியலை அரசியல்வாதிகளை விரும்பி பார்ப்பதில்லை. எங்களுடைய விஞ்ஞாபனம் தான் உங்களுடைய தலைகளை உங்களுடைய தலைகளை என் பக்கம் சாய்த்திருக்கிறது என்று நான் இவ்விடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் என்னுடைய வட்டாரம் நீங்கள் நினைக்கலாம், இந்த கிராமத்துக்கு மட்டும்தான் நான் நீங்கள் யோசித்திருப்பீர்கள். ஆனால் எனக்கு நான்கு கிராமங்கள் இருக்கிறது. ஆகவே ஆகவே இந்த ஒழுங்கமைப்புகளை மேற்கொண்ட, இந்த கௌரவத்தை மேற்கொண்டு என்னுடைய கிராமத்தினுடைய என்னுடைய நான் ஏற்கனவே கூறுவது போன்ற என்னுடைய அத்திவாரம் என்னுடைய மக்கள், அந்த இதனை ஏற்பாடு செய்திருந்த என்னுடைய அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய என்னுடைய இந்த கிராமத்துடைய மக்களுக்கு என் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை பகிர்வதோடு இந்த கௌரவிப்பு நிகழ்வில் இன்று பிரதமர் எங்களுடைய இங்கு வந்தபடியால் அந்த நேரத்துக்கு சமூகம் அளிக்காவிடாலும் விட்டாலும் தற்பொழுது வருகை தந்திருக்கின்ற மதிப்பார்ந்த எங்களுடைய பிரதேச செயலாளர் இந்திரராஜா பிரதாபன் சார் அவர்களுக்கும் எங்களுடைய என் சார்பான மனமார்ந்த நன்றிகளை பகிர்வதோடு பேச்சுக்கு அப்பால் இந்த கிராமத்தில் சட்ட வரையறைக்கு உட்பட்டு எல்லோரும் கேட்டதற்கிணங்க வெள்ள கட்டுப்பாட்டிற்கான அத்திவாரம் போடப்பட்டிருக்கிறது. தயவு செய்து என்னுடைய அத்திவாரம் நீங்கள் உங்களுடைய அத்திவாரங்கள் வெட்டப்படுகிற போது என் மீது கோபிக்காமல் நீங்கள் அந்த வெள்ளத்தை கட்டுப்படுத்துகிற வெள்ளத்தை கட்டுப்படுத்தி நிம்மதியாக அந்த மூன்று தினங்களும் திருவிழா என்று கூட கூறியிருந்தார்கள். அந்த மூன்று தினங்களும் நாங்கள் எங்களுடைய எங்களுடைய சில சிலவற்றை இழந்தால் மாத்திரம்தான் நாங்கள் நிம்மதியாக வாழ முடியும். தற்பொழுது பிரதான வடிகால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நாளைய தினம் ஏனைய வடிகால் உப வடிகால்களும் சீரமைக்கப்படும் சீரமைக்கப்பட்டு தொடர்ந்து நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கப்படும். எனவே அதற்கு பூரண ஒத்துழைப்பை வழங்குமாறு பணிவன்போடு என்னுடைய என்னுடைய அத்திவாரத்திடம் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய அத்திவாரங்கள் கிளறப்பட்டாலும் நீங்கள் அதனை விட்டுக் கொடுத்து உங்களுடைய உங்களுடைய நிச்சயமாக கிளறப்படும், சில இடங்களில் நிச்சயமாக கிளறப்படும். ஏனெனில் மாற்று வழிகளே இல்லை. எங்களுடைய பிரதான வடிகால் இருபது அடி நீளமான பிரதான வடிகால் இருபத்தி ரெண்டு அடி இருக்கிறது. எங்களுடைய பாலங்கள், ஒரு பாலம் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் பெறுமதியில் கட்டப்பட்டிருக்கிறது. ஒன்பது பால் ஏழு பாலங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. ஒரு பாலம் நாலு மில்லியன் நாற்பது லட்சம் ரூபாய் செலவில் அந்த காலத்தில் கட்டப்பட்ட பாலங்கள், இரண்டாயிரத்தி பதினாறுக்கு முற்பட்ட பதினாறாம் ஆண்டு கால பகுதியில் கட்டப்பட்ட பாலங்கள். அந்த பாலங்களுடைய அளவுக்கு ஏற்ற வகையில் உங்களுடைய பின்னால் இருக்கின்ற வடிகால்களை, பிரதான வடிகாலை நீங்களே தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதனை நான் இவ்விடத்தில் வினயமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். பால அந்த ஆற்றுக்கு குறுக்காக தடைகள் போடப்பட்டிருக்கிறது. மனச்சாட்சி உள்ளவர்கள் நாங்கள். அந்த தடைகளால், போடப்பட்டிருக்கின்ற தடைகளால் ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டாலும் அது பாதிப்பு தான் என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்திருக்கும், அந்த பிரதான வடிகாலுக்கூடாக ஒரு தடை ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. மனச்சாட்சி உள்ளவர்கள் மக்களுக்காக சேவையாற்றுபவர்களாக இருந்தால் அந்த பாலத்தை மழை காலத்திற்கு முன்னரே அகற்றுவது சால பொருத்தமானதாக இருக்கும். ஒரு பாலத்தினால் நூற்றி நாற்பது குடும்பங்கள் வெள்ளத்தில் மூழ்வதை அந்த பாலத்தோடு சேர்த்து அந்த வீதியில் பாரிய ஒரு அணைக்கட்டும் கட்டப்பட்டிருக்கிறது. அணைக்கட்டு ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. அந்த அணைக்கட்டு வருகிற வெள்ளம் எல்லாத்தையும் தேக்கி வைக்கின்ற ஒரு அணைக்கட்டு. அதற்கு முன்னால் உள்ள சகல வீடுகளும் வெள்ளத்தில் மூழ்கிறது, மூழ்கிக் கொண்டே இருக்கிறது. அவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அந்த சம்பவங்கள் இனிவரும் காலங்கள் இடம்பெறக்கூடாதாக இருந்தால், அவர்கள் மக்களுக்காக மக்கள் முன் வர வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக அந்த பாலங்கள் எல்லாம் அகற்றப்பட வேண்டும், தடைகள் அனைத்தும் அகற்றப்பட வேண்டும். அந்த தடைகள் அகற்றப்படுகிற போது அந்த இருபது அடி வாய்க்கால் எங்களுடைய குளம் வரைக்கும் போகுமாக இருந்தால் வெள்ள பிரச்சனை இந்த கிராமத்தில் இல்லை என்பதை நீங்கள் முதலாவதாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இருபது அடி எங்கேயும் இல்லை. இருபத்தி ரெண்டு அடி அகலத்தில இருபது அடியாக நாங்கள் குறைத்திருக்கின்றோம். இருபது அடி கூட எங்கேயும் இல்லாத ஒரு கட்டமே இங்கு இருக்கிறது. அந்த கட்டத்தோடு உங்களுடைய வீடுகளுக்கு முன்னால் உள்ள வீடுகளுக்கு முன்னால் உள்ள பகுதிகளிலும் சிரமதானங்களை மேற்கொண்டு வாய்க்கால்களை வெட்டக்கூடிய வெட்டு வெட்டுவது கஷ்டம். எனக்கும் தெரியும், களிமண் தரையாக இருப்பதனால் வெட்டுவது கஷ்டம். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் அந்த முயற்சிகளை சிறுக சிறுக செய்வீர்களாக இருந்தால் எங்களுடைய அந்த கேட்டுக்கொண்ட வெள்ள பாதிப்பு கட்டுப்படுத்தப்படும் என்பதனை இவ்விடத்தில் கூறி இந்த கௌரவிப்புள்ளவர் நிகழ்வை ஒழுங்கமைத்து பங்கு பற்றிய என்னுடைய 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 கிராமத்தினுடைய சகல நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றிகளை பகிர்ந்து அமைகிறேன்.